ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னென்ன நடந்ததுன்னு என்ன இன்றைக்கி சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டுக்கோங்க. காலையில் ஒர்க்கு எங்கள் வீட்டில் செடிக்கெல்லாம் தண்ணி போட்டுட்டு லைவு ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ இன்னும் போட்டுட்டேன். போட்டு முடித்ததுமே சரி ஆஃபீஸ் கிளம்பலான்னு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புனேன். எங்கே போனாக்கா எங்கள் எஸ்பிஎம் வந்து இன்றைக்கி வந்து சடோனாக்கா அப்படின்னு கேட்டாச்சு. எனக்கு தெரியாது. ஆனால் இத்தனை நாளாக வந்து நான் சடோனா என்னான்னு எனக்கு தெரியும். முன்னாடி நாளே மெசேஜ் வரும், நான் பார்ப்பேன். ஆனால் இன்றைக்கி அவங்க யாருமே எதுவுமே மெசேஜும் வரல, எதுவும் வரல. ஆனால் சடோனான்னு கேட்குறாரே என்னன்னு தெரியலையே, உங்களுக்கு தெரியாதா சார் என்ன கேட்குறீங்க அப்படின்னு. சரி தெரியலக்கா, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னார். சரி என்ன ஓ இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு சரி நான் என் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரமாக ஒர்க் பண்ணிடணும், இல்லைன்னா அந்த இருட்டாயிடும். அங்கே அந்த சடோனா பண்ணிட்டாக்கா கரண்ட் இல்லைன்னா அது உள்ளே ஒர்க் பண்ணவே முடியாது, காற்றே வராது, அந்த அளவு இருக்கும் ஆஃபீஸ் உள்ளே. காற்று வந்தாலும் அந்த அளவுக்கு காற்று வராது, அவ்வளோ புழுக்கம் தாங்கவே முடியாது, இருட்டாக வேறு இருக்கும். யூபிஎஸ் இருக்குது கனெக்ஷனு, அது அந்த அளவுக்கு வெளிச்சம்லாம் தெரியவே தெரியாது. சரி வேறு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி கடகடன்னு வேலையாவது முடிக்கலான்னு எல்லா ஒர்க்கும் கடகடன்னு முடிச்சிட்டே இருந்தேன். அவர் நான் ஆஃப் ஆகாதுன்னு நினச்ச கரண்ட்டு திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எல்லா ஒர்க்கும் அப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டு கேண்டில் ஒன்று ஏற்றி வச்சுட்டு செஞ்சுட்டு இருந்தேன். அது வந்து சில ஒர்க்குங்கெல்லாம் டைப்புங்க அன்னாடம் இன்றைக்கி டேட்டுன்னா டேட்டு மந்த்து இயரு எல்லாத்தையும் ஒவ்வொரு டேவும் மாற்றணும் என்னோடய ஒர்க்கில். அந்த டேட் மாற்றுறதுக்கு இருட்டாயிடுச்சு. என்ன பண்ணுறதுடான்னு சொல்லிட்டு தெரியாமல் அப்புறம் கேண்டில் ஏற்றி வச்சுட்டு கஷ்டப்பட்டு வேர்வையாக ஒரு பக்கம் கொட்டுது. என்னால் அங்கே வேலை செய்யவே முடியல. வந்து ஒரு 10 நிமிஷம் வெளியில் உக்காந்துட்டு போகிறது. சரி திருப்பியும் நான் ஐயோ எங்கே போயிட்டேன், ஒர்க் பண்ணல, ஆள் இல்லைன்னு நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு சார் கூப்பிட்றதுக்குள்ள சீக்கிரமாக போயிட்டு திருப்பியும் போய் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியே வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, இப்படியே கழிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. இவங்க மெசேஜ் போடவே இல்லை போலக்குது. நான் ஆனால் இப்போவும் சரி மெசேஜ் போட்டிருக்காங்களா இல்லையான்னு கூட நான் போய் பார்க்கவே இல்லை. இனிமே தான் போய் பார்க்கணும். எங்கள் ஏரியாவில் கரண்ட்டு கட்டாச்சா, என் மெசேஜ் போட்டாங்களா இல்லையான்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தா என்னோடய செல்லு மதியம் லைவ் போடும்போதே நெட்டு தீர்ந்து போச்சு. சுற்றுது சுற்றுது பேகு, அதாவது நான் லைவ் போட்டுட்டேன்னா அது முழுசாக முடிஞ்சு லாஸ்ட்டு டைமிங் வந்தாக்கா யார் யார் கமெண்ட் பண்ணாங்க, யார் யார் பார்த்தாங்க, நம்ம லைவுக்கு யார் வந்தாங்கன்றதெல்லாம் அதில் வந்து தெரியும். சரி தெரியுமே, இப்போது இது கட் ஆயிடுச்சு, சுற்றினே இருக்கேன்னு பேக் வந்தால் பேக் வரவே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அதை தட்டிகிட்டே இருந்தேன். அப்புறமா வந்துடுச்சு. அப்புறம் லைவு கட் பண்ணிவிட்டு பார்த்தா பேட்ரி தீர்ந்து போச்சு. 5% தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணுவேன்? அப்புறமா நெட்டு போய், நெட்டுக்கு நெட்டும் தேவை. நெட்டு போய் சிம்பிளாக ஒன் டே மட்டும் போட்டுக்கலாம், எங்கள் வீட்டிலே ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்குது, இன்னும் அது வேறு எதுக்கு வேஸ்ட்டு செலவுன்னு சொல்லிட்டு ஒரு 40 ரூபாவோ 50 ரூபாவோ என் சன்னு போட்டாச்சு. அதை போட்டாலும் கனெக்ஷனே வரல, எதுவுமே வரல, மறுபடியும் சுற்றிட்டே இருக்குது. சரி கொஞ்ச நேரம் அப்படியே பொறுத்திருந்து பார்த்தா அப்புறம் ஆக்டிவ் ஆயிடுச்சு. அப்புறம் நெட்டு வந்தது. நெட்டு வந்தால் இங்கே தான் கரண்ட்டு கட் ஆயிடுச்சு இல்லைங்களா? அந்த கரண்ட்டு கட் ஆனதுனால என்னால் இந்த இருந்தால் தானே எதுவும் பண்ண முடியும். காலையில் எடுத்து வச்ச வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் எதுவுமே போடாமல் அப்படியே வச்சுட்டு இருக்கேன். கஷ்டப்பட்டு எடுத்ததை கூட போட முடியலையே, காலையில் இவ்வளோ காலையில் போயிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தோமேன்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒன்றும் வேலைக்கு ஆகிறது இல்லைன்னு நினச்சிட்டு அப்புறமா என் செல்லோட இது ஒயர் எடுத்துகிட்டு போய் ஆஃபீஸ்லையாவது போடலான்னு போனால் அங்கே நான் எடுத்துகிட்டும் போவே இல்லை, இங்கேயே மறந்து விட்டுட்டு போயிட்டேன். எதுவுமே சுத்தமாக சார்ஜ் இல்லை, என்ன பண்ணுறது? சரி வேறு வழி இல்லைன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் 4:30 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டால் என் சன்னு ஃபோன்லேயும் சார்ஜ் இல்லை, என்ன பண்ணுறது? சரி கொஞ்ச நேரம் பார்த்து ஐடியா யோசனை வந்தது. என் கையில் நெய்யை வச்சுக்கிட்டு வெண்ணெய்க்கு அலையிறாங்க அப்படின்ட்டு ஒரு பழமொழி உண்டு. அதுக்கேற்ற மாதிரி தான் என்னோடய சார்ஜ் பைக் இருக்குது இல்லைங்களா, இந்த பைக்லேயே சார்ஜ் போடுற பாயிண்ட்டு ப்ளக் பாயிண்ட் இருக்குங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, இருட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதுலேயே ப்ளக் பாயிண்ட் இருக்குது. நான் இதை கவனிக்காமல் நானும் விட்டுட்டேன். அப்புறமா அம்மா இதில் சார்ஜ் இதுலேயே போட்டுக்கலாமா, கொஞ்சம் சார்ஜர் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு எங்கள் சன்னு கேட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்பா இதை தெரியாமல் நான் இத்தனை நாளாக இருந்தேனேடா, இவ்வளோ நேரம் எந்த ஒரு இதுவும் லைவும் போடல, எல்லாமே அப்படியே நின்று போச்சே. நான் இன்றைக்கி எந்த இதுவும் இல்லை, மானிட்டேஷன் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்ச நேரம் கூட ஓய்வு எடுக்காமல் எல்லாமே செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு கவலையாயிடுச்சு. அப்புறமா சரின்னு சொல்லிட்டு அதை அந்த கனெக்டரை எடுத்துகிட்டு வந்து.